சம்பவம் நடந்த அன்று மதியம் மூணாவது ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க சொன்ன டைம் வர வரமாட்டாரு காசு வாங்கிட்டு வர வரமாட்டாரு நீங்க கொடுத்த காசு வந்து பழைய பாக்கி வீட்டு இருக்கக்கூடிய எல்லா சீனியர்ஸ் அப்புறம் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் அப்புறம் ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃபஸ்ட்டு நான் இந்த இடத்துல ஒரு பர்மிஷன் வாங்கணும் அது வந்து கிட்ட ஏன்னா இது இந்த படத்தோட ஃபங்க்ஷன் நான் ஒரு சில விஷயங்களை நான் இந்த இடத்துல தெளிவு பண்ணணும் அது நேராக வச்சுக்கிறேன் ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தணும் அதுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய சொந்த விஷயம் அதை நான் ஒரு பர்மிஷன் வாங்கிக்கிறேன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் பேசணும் சார் ப்ரொடியூசர் சார் ஓகே அப்புறம் இயக்குநர்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கிக்கிறேன் என்னென்னா ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடந்துகிட்ருக்கு அது வந்து இந்த படத்தை தாண்டின விஷயம் ஆனால் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயம் தான் இதை தவிர வேறு எதையும் நம்ம பேச போகிறது இல்லை நான் இந்த இடத்துல என்னென்னா ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்லி அந்த தேதி வரைக்கும் எல்லா ஷூட்டிங் முடிக்கணும் அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்லியிருக்காங்க அந்த தேதிக்கு அப்புறம் எந்த படமும் பூஜை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கிற விஷயம் கிடையாது அவங்க அது காரணம் சொல்கிற காரணம் வந்து பார்த்திங்கன்னா நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுடைய கட்டுக்கடங்காத சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு ரூபாய்க்கும் இட்லி விற்கிது ஐம்பது ரூபாய்க்கும் இட்லி விற்கிது எந்த கடையில் இட்லி வாங்கி சாப்பிட்ணுங்கிறது நான் தான் முடிவு பண்ணணும் சும்மாவும் இட்லி கிடைக்கும் சரியா நீங்களாக முடிவு பண்ணி தான் அதெல்லாம் பண்ணுறீங்க பண்ணிவிட்டு மேலேயும் பழி போடுறீங்க இது ஒரு பெரிய தவறான செயல் அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் நான் வந்து நடிகர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க ஒரு கேட்டகரி ஒவ்வொரு கேட்டகிரி இருக்குது ஒரு கேட்டகிரி வந்து தான் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் இருக்குது மித்த கேட்டகிரிக்கு வந்து சம்பளம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது ஒரு மெஷின் அப்படின்னா அந்த மெஷின் வந்து எல்லா மாவு ஆட்டும் என் வீட்டில் என்ன பிராண்டு கிரைண்டர் வாங்கி வச்சிருக்கிறது என்னோட இஷ்டம் இல்லையா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வைக்கலாம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கி வைக்கலாம் அது அவங்கவுங்க இஷ்டம் அதே மாதிரி எதில் ஆட்டினாலும் மாவுதான் அப்படிங்கும் போது எல்லா ஒன்று தான் சரிங்களா அப்போ ஒரு கேட்டகிரி பீப்புள் அந்த ஒர்க்கை வந்து நீங்க ஒரு கேட்டகிரி பீப்புளுக்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அவங்க கேட்குறத தர்றதும் தராதும் உங்கள் இஷ்டம் யாரும் உங்ககிட்ட இத்தனை கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா தான் நான் நடிப்பேன் யாரும் வந்து இங்கே கொடி பிடிக்கல அது உங்கள் இஷ்டம் உங்களுக்கு தேவைன்னு வரும்போது இன்னொரு வச்சு படம் பண்ணால் நூறு கோடிக்கு வியாபாரம் ஆகும் ஆயிரம் கோடிக்கு வியாபாரம் ஆகும்போது நீங்கள் அவங்கள வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறீங்க நூறு கோடி கேட்டால் நான் நூற்றம்பது கோடிக்கு கொடுக்குறேன் இதில் கையெழுத்து போடு எம்டி செக் கொடுத்த எத்தனை ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சம்பளம் எழுதிக்கோங்கன்னு சொல்லி இருக்காங்க எனக்கே தெரியும் அதுமாரி எனக்கும் நிறைய பர்சனல் ப்ராப்ளம்ஸ் கொடுத்துருக்காங்க நல்ல தங்கமான ப்ரொடியூசர்ஸும் இருக்காங்க இந்த மாதிரியான ஆள்களும் இருக்காங்க சரிங்களா ஒரு நடிகர் வந்து ஸ்பாட்டுக்கு வரல அப்படிங்கிறது மட்டும் ப்ராப்ளம்னு சொல்கிறது இல்லை நேர்மையான விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் என் பேரில் வந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவர் வந்து சரியாக ஷூட்டிங் வர மாட்டார் சொன்ன டைம் வரமாட்டார் காசு வாங்கிட்டு வரமாட்டார் இப்படின்னு நீங்கள் கொடுத்த காசு வந்து பழைய பாக்கி சரியா அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி சொல்லியிருக்கேன் என்ன சொல்லுதுன்னா அவரும் காசு வாங்கிட்டு வரமாட்டேங்கிறாருன்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பார்ட் பேமெண்ட் போடுறாங்க ஒரு சம்பளம் பேசுகிறோம் அந்த சம்பளம் பேசி ஷூட்டிங் நடக்குது போய் நடிக்கிறோம் நடித்ததுக்கப்புறம் சம்பளம் தரல இந்த இடத்துல நான் வந்து நல்லவன் நான் சொல்ல விரும்பல இருந்தாலும் சூழ்நிலை வரனாலும் சொல்றேன் ஒரு லட்ச ரூபாய் வாங்கி ஒருத்தருக்கு ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு நான் சொல்லியிருக்கேன் ஹார்ட் ஆப்ரேஷன் விட ரொம்ப ஒரு உயிர் நான் கம்மிட் பண்ணியிருக்கேன் எனக்கு வர வேண்டிய காசை வாங்கி நான் உங்களுக்கு தரேன் நீங்க போய் அட்மிட் ஆகுங்கன்னு சொல்லிட்டேன் அவங்க அட்மிட் ஆயிட்டாங்க இவங்க பணம் தரல மூணு நாளா தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் இவங்க ஷூட்டிங் எடுக்கலாம் பின்னாடியே நாய் மாதிரி நான் போறேன் போய் பணத்தை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு முன்னாடியே போட்டுட்டு ஒரு பக்கம் கை மாத்து வாங்கி அவங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு இவங்க கிட்ட வாங்கி இந்த கை மாற்ற வாங்க கொடுக்குறேன் சினிமா காரை நம்பி வேணாவது ஆயிரம் ரூபாய் படம் பணம் கொடுக்குறான கடனு நெகட்டிவ் ப்ரொஃபைலுங்க எங்கே போய் கடன் வாங்குறது வாங்கிட்டு போய் கையில் காலில் இருந்து கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த ஆளுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மனுஷன் வாழ்கிறான் உயிரோட இவங்க கிட்ட காசு வாங்குறதுக்கு நான் நாய் மாதிரி தெரியுறேன் அன்னிக்கே நான் சொல்கிறேன் எப்போ இங்க கேமரா இருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் நான் வாங்குறேன் செத்து போகிற மாதிரி நடிச்சிருக்க காஸ்ட்யூம் வச்சிருக்கலாம் வண்டியில் செத்து போன மாதிரி நடிச்சுட எடுத்துவ மாட்டேன் ஷூட்டிங்னு சொல்லிட்டு வரேன் அடுத்த தரமாட்டேன்னு சொல்றேன் அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு சரி நம்ம அந்த தொழில தான் இருக்கிறோம் தொழில நேசிக்கணும் நான் என் தொழில நேசிக்கிறேன் நன்றி விசுவாசமா இருக்கிறேன் நான் வந்து நடிச்சு தரேன் பரவாயில்ல ஆனா தேதி கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு அந்த பேமெண்ட் என்னவோ அந்த பேமெண்ட கொடுத்துருங்க நான் வந்து நடிச்சு தரேன் தேதிக்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி தரேன்னு சொல்றேன்

சரி வாங்க பேசலான்னா யாருமே வரமாட்டேங்க எல்லாருமே பேசினது சம்பளம் பேசுனது டேட்டு கேட்டது பேமெண்ட் போட்டது எல்லாத்துக்குமே எங்க ஆதார இருக்கு எல்லா ரெக்கார்டும் நான் வச்சுருக்கேன் வாய்ஸ் ரெக்கார்ட்லேருந்து நீங்கள் வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்பில் இருந்து பேமெண்ட் போட்டதுலேருந்து எல்லாத்தோட ஸ்கிரீன் ரெக்கார்டு இருக்குது வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது எல்லாமே இருக்குது வர வரமாட்டேங்கிறீங்க நீங்கள் பாட்டு அறிக்கை விட்டுட்டு கொண்டு இருக்கீங்க சல்லடை சல்லடையே கிழிச்சிடுவேன் நான் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது எல்லாருமே மனிதர்கள் தாங்க

இந்த அருணாச்சல ரோட்ல சாப்பாடு போட்டேன் என்ன புட்டு போட்டு அடி அடினு அடிச்சு என்ன சட்டையெல்லாம் கிழிச்சு அந்த இடத்துல டாய்லெட் கட்டுறது ஜியோ பாஸ் பண்ணி நீங்க டாய்லெட் கட்டிட்டீங்க சினிமாக்காரங்களும் இருக்காங்க அதுல அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது அதுல யார் யார் சினிமாக்காரங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் எனக்கு தெரியாத விஷயம் எல்லாம் கிடையாது எல்லாமே தெரியும் நான் வாயை மூடிட்டு தான் இருக்க இத்தனை நாள் இன்னைக்கு வரைக்கும் நான் பேசினதே கிடையாது இன்னைக்கு நான் பேசுறேன் பிரசாத் ஸ்டூடியோ வாசல்ல சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லி என்னை அடிச்சு சட்டை கிழிச்சு இன்னைக்கு வரைக்கும் பிகண்ட் ஓட்ஸ் கேட்டுட்டு இருக்கு எனக்கு பைட்ஸ் கொடுங்க எதனால நீங்க சாப்பாடு போடுறதுல அந்த இடத்துல பார்சலா கொடுத்துட்டீங்க எதனால அங்க சாப்பாடு கொடுக்கறது இல்லை உட்கார வச்சு எங்க போருங்க நாள் வரும் நான் சொல்றேன் அப்படின்னு இன்னைக்கு நான் சொல்றேன் ஏன் சோர் வர்றது தப்பா நான் கேட்கறேன் ஆமா பப்ளிசிட்டிக்காக பண்றேன் அப்படின்னு ஆமா பப்ளிசிட்டி தான் பண்றேன் பப்ளிசிட்டிக்காக நான் நீ போஸ்ட் ஓட்டிருக்க அந்த போஸ்ட் நாள் யாருக்கு யாருக்கு என்ன உபயோகம் கழுதான் இங்க சென்னையில் கழுதையும் கிடையாது நான் பப்ளிசிட்டிக்காக சாப்பாடு போடுறேன் நாலு பேருக்கு வயிறு நிறையுது நான் பப்ளிசிட்டி தான் பண்ணுவேன் அதுல என்ன பிரச்சனை உனக்கு ஓ இருந்து அரிசி எடுத்துகிட்டு வந்து நான் போட்டுனா இல்லை நான் நூறு கோடி ரூபா நன்கொடை வாங்கிட்டு சாப்பாடு போட்டுனேன் பத்து கோடிக்கு போட்டு மிச்சம் தொண்ணூறு கோடி நான் வீட்டுக்கு போய்ட்டுண்ணா இன்னைக்கு வரைக்கும் வார தான் இருக்கேன் நான் இன்னைக்கு வரைக்கும் வார வீட்டில் தான் இருக்கேன் சொத்தை வித்துட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கேன் நான் எந்த கோடி கணக்கா ஒன்றும் சம்பாதிச்சு ஒன்று கோடி எல்லாம் கட்டி வைக்கல இன்னைக்கு வரைக்கும் நான் வட்டி கட்டிருக்கேன் இன்னைக்கு வரைக்கும் நாலரை கோடி ரூபா நான் வட்டி கட்டிருக்கேன் இதுக்கு மேலே என்ன டேட்டாஸ் வேணாலும் நான் தரேன் நாலரை கோடி ரூபாய்க்கு நான் வட்டி கட்டிருக்கேன் நான் கடன் வாங்கியிருக்கேன் கடை வாங்கி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் உங்ககிட்ட ப்ரொடியூசர் கிட்ட நான் பணம் வாங்கிட்டு போய் ஒன்றும் மாட எல்லாம் கட்டி வைக்கல சரியா ஆயிரம் விஷயம் இருக்கு உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு நான் போறேன்லாம் சொல்ல முடியாது இந்த இடத்துல அது ரொம்ப அசிங்கம் ஆயிடும் சரி ஓகே படத்துக்கு வந்துடுவோம் இந்த படம் ஒரு டிஃப்ரெண்டான ஜேனர் இதுவரைக்கும் நான் பண்ணதில் ரொம்ப வித்தியாசமான கேரக்டர் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் என் மனசுக்கு ஆறுதல் வர்ற அளவுக்கு அதாவது என் மனப்பூர்வமாக என்னால் எவ்வளோ தூரம் நான் இதுல கோஆபரேட் பண்ணி கொடுக்க முடியுமோ நான் பண்ணி நான் நடிச்சிருக்கேன் என்னுடைய ஸ்டப்ஸை இதில் இறக்கியிருக்கேன் அது பின்னாடி வரவங்க எல்லாரும் சொல்லுவாங்க நான் சொல்லியெல்லாம் சொல்ல இது வரைக்கும் அவங்க கிட்ட யாருக்கிட்டையுமே நான் கான்டக்ட் இல்லை நீங்கள் படத்தை பாருங்க தேட்டரில் போய் பாருங்க பத்திரிகையாளர் நண்பர்கள் வந்து தயவு செஞ்சு இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க உங்களை எல்லாரையும் நான் கையேந்தி கேட்டுக்கிறேன் இந்த வாய்ப்புக்கு நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசருக்கு டைரக்டருக்கு முக்கியமாக கேமராமேன் தான் என்னை கூப்பிட்டாரு பேசினார் மேனேஜர் ரவி அண்ணா இருக்கார் அவர் பேசினார் இவங்க எல்லாருக்கும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க எல்லாருக்கும் நன்றி வணக்கம்